லட்சுமி,
சொல்லுங்க அத்தா.
நீ ஒரு நாலு டிஜிட்டலில் நம்பர் சொல்லுவ, நாலு நம்பர் சொல்லணும்.
சரி.
சரியா? நான் அதுக்கு ஆன்சர் எழுதிடுவேன்.
சரி.
அப்புறம் நீ ஒருக்கா நம்பர் சொல்லுவ, நான் ஒருக்கா நம்பர் எழுதுவேன். நாலு நம்பர் நாலு நம்பரு.
ம்.
அப்புறம் ரெண்டு திருப்ப அப்படி எழுதுகிறோம். அந்த ஆன்சர் கரெக்டாக வருதான்னு செக் பண்ணுறோம். ஒரு challenge.
Okay okay.
Okay, number சொல்லு. நாலு number.
Three six nine
Three six nine four.
four.
நான் இப்போ ஆன்சர் எழுதிடுறேன். நீ வந்து மூவாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி நாலு சொல்லியிருக்கிற. நான் அதுக்கு ஆன்சர் எழுதுகிறேன். ஓகேவா?
ஓகே.
நான் ஆன்சர் எழுதிட்டேன். இருபத்தி மூணாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இந்த நம்பர் நீ தான் சொல்லியிருக்கிற. அதுக்கு நான் ஆன்சர் எழுதியாச்சு. இப்போ இன்னொரு நாலு நம்பர் சொல்லு.
Six zero two one.
Six zero two one. இப்போ நான் ஒரு நாலு நம்பர் எழுதுகிறேன். சரியா? ஆ, நீ இப்போ எவ்வளோ சொன்ன? ஆறாயிரத்தி இருபத்தொன்று சொன்னேன். நான் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு எழுதியிருக்கிறேன். இன்னொரு நாலு நம்பர் சொல்லு.
Five
Five
seven nine eight.
seven nine eight. நீ ஐயாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தெட்டு சொல்லியிருக்கிற. நான் நாலாயிரத்தி இரநூத்தி ஒன்று எழுதியிருக்கிறேன். ஓகேவா? இதை இப்போ கூட்டி பாரு. இந்த டோட்டல் கரெக்டாக வருதான்னு பாரு.
Three six
Nine four
nine four plus six zero two one.
plus two one plus.
ஆமாம் தான், கரெக்டாக வந்துட்டு. அது எப்படி?
கணக்கு எல்லாத்துக்கும் தெரியுமோ அவங்களாம் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.